எல்லாருக்கும் வருவார். இப்போ அவர் ஃபோன் பண்ணிட்டு அதில் பார்த்தா ட்ரூ காலர்ல திருப்புகழ் ராமமூர்த்தின்னு போட்டிருக்கு. அவர் திருப்புகழுக்கு நிறைய வந்து நிறைய நெய்வேத்தியம் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சிருக்கு. இன்னும் என்னென்ன பண்ணினான்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு சத்துள்ள பாகவதற்கு கொடுக்கறது என் காமாட்சி மண்ணில் பெருமை. கலைமாமணி வாங்கின நம்ம டைகர் பாகவதர்னு சொல்லுவோம், பேரெல்லாம் சொல்லலை. அவருக்கு பாராட்டுறதுக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு மிக்க மகிழ்ச்சி. வரேன், வரேன். அப்புறம் சாரதா ராகவுக்கு கொடுக்கணும்னு ஆசை. அவ வந்து
கணேசன் சார் இங்க வரணும்.
அதனால அவ பதிலா அவ சித்திகிட்ட கொடுக்கலாம்னு இருக்கோம்.
கணேசன் சார்.
இன்னும் சேர்
இதோ, இதோ வந்துட்டேன்.
மாமியார் இருக்கா? மாமியார் இருக்கா?
ராதா ரசிக வர ராச விகாரா, ராதா கிருஷ்ண ராதா கிருஷ்ண ராதா கிருஷ்ண ராதா கிருஷ்ண ராதா கிருஷ்ண ராதா கிருஷ்ண ராதா கிருஷ்ண. மோகன முரளி கான விலோலா, மோகன முரளி கான விலோலா, ராதா கிருஷ்ண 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 ராதா கிருஷ்ண. ஜெய் ராதிகா மாதா கி ஜெய், ஜெய் ராதா கிருஷ்ண குஞ்ச பிகாரி லால் கி ஜெய். எல்லாருக்கும் ராதே கிருஷ்ணா. அடியேன் ஜானகி சுப்பிரமணியம், தஞ்சாவூர் மாமின்னு நீங்கள்லாம் சொல்லுவேன்.
கலைமாமணி. இந்த நான் போடுறேன். இல்ல, கொடுங்க.
இந்த காமாட்சி மண்டலிக்காரா ரொம்ப அற்புதமா நடத்திட்டு இருக்கா ப்ரோக்ராம் எல்லாம்.
சுபத்ரா.
வருஷா வருஷம் எல்லாரும் கண்டு களிச்சுன்னு இருக்கேள். ரொம்ப பகவானோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். ஸ்ரீமதி கல்யாணி கோபு அவர்களும் மற்றும் எங்களுடைய சங்கத்தை சேர்ந்த அத்தனை மெம்பர்ஸும், என்ன பேச விடுவோம், அத்தனை மெம்பர்ஸும் ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணி ஆசை ஆசையா எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து ஏற்பாடு பண்ணியிருக்கா. இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு புண்ணியமான நாள். எல்லாரும், ஆமா,
நீங்களே கொஞ்சம் இடம் விட்டுருங்க.
எல்லாருக்கும் க்ஷேமம் கிடைக்கணும், நல்ல ஆட்சி கிடைக்கணும், நம்ம எல்லாரும் வேண்டிக்கிட்டு எந்த காலமும் இந்த சனாதன தர்மத்தை நம்ம ஊரை விட்டு உலகத்தை விட்டு போகாம பார்த்துக்கிறது நம்மளோட பொறுப்பு. ஸ்திரீகளோட பங்கு ரொம்ப ஜாஸ்தி. நம்மளோட ஆச்சாரம், அனுஷ்டானம், குரு பக்தி, ஸ்ரீராம பக்தி இதெல்லாம் கண்டிப்பா நம்ம தொடர்ந்து செய்யணும். சிவபக்தி எல்லாம் செய்யணும். நீங்க எல்லாரும் நல்லா புரிஞ்சுட்டு வாழ்க்கை நடத்துறேன். கும்பகோணத்து மனுஷால பார்த்துச்சு ரொம்ப பெருமையா இருக்கு. அடியேன் ஒரு 28 வருஷம் இவாளுக்கெல்லாம் பாட்டு சொல்லி கொடுத்து எல்லாரும் குழந்தைகள்லாம் அற்புதமா பாடுறா, முழங்குறா, பிரமாதமா இருக்கு. எல்லாருக்கும் ஆசீர்வாதம். நன்றி, வாழ்த்துக்கள்.
எனக்கு இந்த பாக்கியம்
யாருக்கு மாமி?
இது ஏதோ வச்சு இன்னொரு சந்தனம். இந்தாங்க, போடுங்க. ராமமூர்த்தி தாத்தா.
அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷன் ஹானர் பண்ணுறது நடந்துட்டு இருக்கு.
விட்டுமுறை ராமமூர்த்தி பாகவதர், கலைமாமணி சுப்பிரமணிய பாகவதர், ஸ்ரீமதி அவாளும் ஸ்ரீமதி சாரதா ராகவன் மட்டும் கலைமாமணி வாங்கியிருக்கா. இவ இந்த ஊரா இவ வரமுடியாங்கிறதுனால அவ ரிலேஷன் யாரையும் அனுப்பிச்சிருக்காங்க.
அப்பா அம்மா, மாமியார் மாமனார், மாமியார் மாமனார்.
மாமனார் மாமியார் வந்திருக்கா. ஆமா, அதனால இது ரொம்ப விசேஷமா நடந்துருக்கு. வருஷம் வருஷம் நல்ல ஒரு சத் பாகவதாலாம் தேர்ந்தெடுத்து அதை லேடிஸ் எல்லாம் சேர்ந்து பண்றது பெரிய விஷயம். அதாவது 10 பேர் வந்து எல்லாம் சேர்ந்து ஆம்பளை எல்லாம் பண்ணிடலாம். லேடிஸ் மட்டுமே இன்வால்வ் பண்ணிட்டு நடத்துறது பெரிய விஷயம். அதனால அதெல்லாம் ரொம்ப அவ எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணா எல்லா பாகத்தாலும் அவள் ஆசீர்வாதம் பண்ணி தொடர்ந்து இந்த உற்சவம் நடக்கணும், நம்மளும் வந்து கலந்துக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணணும். அறுசுவை கோபாலகிருஷ்ண ஐயர் எத்தனை வருஷமா அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு.
அண்ணா, இந்த பக்கம் கோபண்ணா, இந்த பக்கம் திரும்பின்னு போடுங்க.
திரும்பி திரும்பி பாருங்க, அப்படி திரும்பி பாருங்க, அப்படி
அப்படியே தொட்டுன்னு பாருங்களேன். ஒரு வீடியோ அந்த
பல வருஷமாக அன்னதானம்
சால்வை தொட்டு
சால்வையை தொட்டுன்னு பாருங்க, மறைக்கிறது.
ஏன்னா அன்னதானத்துக்கு ஈடு ஒன்றும் கிடையாது.
அப்படியே பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, அப்படியே பாருங்க, ஒரு நிமிஷம்.
அதை உணர்ந்துட்டு ராஜா கல்யாணம் சாப்பாடு தானே ஏனோ
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
தானோ போடாம ஒரு திட்ட ஏக அந்த பஜனைக்கு சாப்பாடு வாங்க உங்களை பேசிருக்க. அப்படியே அவருடைய கைங்கரியமானது எத்தனை வருஷமா நடந்துருக்கு. நானும் வந்து அட்டன் பண்ணி சாப்பிட்டு போறேன். அவருடைய கைங்கரியம் ரொம்ப பக்தி வர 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 இந்த சமாஜத்தில் இருந்த மகளிர் மண்டலிகளுடைய கூட்டம் ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு.
நடுவுல
அதே அவர் சமாளிச்சுப்பாரு, எனக்கு தெரியும். அது ஆனா நீங்க எத்தனை பேர் வேணா வாங்க, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
இது ஒரு பாக்கியம் தான், இந்த இடத்துலலாம் வந்து பாடுறது ஆடுறதெல்லாம்.
இந்த இடம் போறதுனால வேற இடம் பார்க்க போறாங்க. அதனால இந்த உற்சவம் தொடர்ந்து நல்லா நடக்கணும், பிரமாதமா நடக்கணும், எல்லா பெரியவாளும் ஆசீர்வாதம் பண்ணணும்.
இங்க வந்து நடுவுல வந்து நீங்க எடுத்து வந்துடுங்க.
ஏன்னா பியூர் டிவோஷன் அண்ட் சின்சியாரிட்டி அந்த இன்வால்மெண்டோட இந்த உற்சவம் நடக்குது. எந்த ஆடம்பரமோ எதுவுமே எதிர்பார்க்கல. அதனால நாம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும், எல்லாரும் வந்து நம்ம பிசிக்கல் பிரசன்ஸ் is important. வந்து இந்த உற்சவம் மேலும் மேலும் சிறக்க பகவான் அனுகிரகம் பண்ணணும். அறுசுவை சார் நூறாண்டு காலம் இருந்து இந்த அன்னதான கைங்கரியத்தை தொடரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
மீனாட்சி, மீனாட்சி, கல்யாணி,
ஸ்ரீமான் டைகர் சுப்பிரமணிய பாகவதற்கும் ஸ்ரீமதி சௌபாகியவதி சாரதா ராகவ் அவர்களுக்கும் அடியானோட சார்பில் நான் 2000த்துல டாக்டர் கலைஞர் முத்தமிழறிஞர் கையால நான் அவார்டு வாங்கினவோ, கலைமாமணி வாங்கினவோ. எனக்கு ரொம்ப பெருமை இன்னைக்கு. என்னன்னாக்க நம்மளையும் கூட இருந்து எல்லாத்தையும் செய்ய சொல்றாங்க, ஒரு பெரிய திருப்தி. நிறைய நீங்க எல்லாரும் வாங்கணும். பட்டம் பதவி கஷ்டமே இல்லை, உழைச்சா எல்லாம் கிடைக்கும். உழைப்பு வேணும், உழைப்பு தான் வேணும்.
கரெக்ட்.
ஸ்ரீராம் ராம் ராம்.
16 வருஷமா சமையல் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு.
ராதே கிருஷ்ணா. இந்த மாமா இல்லாட்டா எங்க கல்யாணம் சிறப்பிக்காது. கோபாலகிருஷ்ண மாமா சமையல் சாப்பாடு போடுறதுனால தான் அண்ணா எங்களுக்கு சிறப்பிக்க நடத்த முடியுது.
எங்க சம்மந்தி தாத்தாவா
எப்போதும் போட்டுருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி கிடைக்கணும்னு நானும் எதிர்பார்க்கிறேன். ராதாகிருஷ்ணன் எல்லாருக்கும் நல்ல பரிபூர்ண அருள் கொடுக்கட்டும்.
நீங்க யாருக்கு போட போறீங்க? ராமமூர்த்தி மாமாக்கா? சரி, மூடு மூடு அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க.
ராமமூர்த்தி பாகவதர் எல்லாருக்கும் தெரியும். எத்தனை வருஷமா பாகவத கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார்.
இப்படியே போங்க. இந்த ராமமூர்த்தி அண்ணன் இந்த பக்கம் போங்க. இப்படி போங்க, இப்படி போங்க.
இப்படி போங்கப்பா.
தோற்க நடுவில் இந்த பக்கம் இருக்கு.
இத்தனை வருஷமா கைங்கரியம் ராம சங்கீர்த்தனம் பண்ணிருக்கா, எத்தனை மடத்துக்கு கொண்டு வந்து பண்ணிருக்கா. இந்த வயசுலயும் ஒரு சதாபிஷேகம் சம்பண்டா தம்பதி வந்திருக்காருனாலே
அது மறைக்குது என்ன கொஞ்சம்
மங்களாம்பா கும்பேஸ்வரர் மாதிரி வந்திருக்கா.
மறைக்குது.
ஜானகி மாமி சுப்படி பாகவதர் சால்வை போடணும். சுத்தாராம் சுப்படி பாகவதர்
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க தான் நீங்க போடுங்க சார். சதா
ஓ பார்த்து பார்த்து.
சதாபிஷேகம்.
அறுசுவைக்கு போடுங்க, அறுசுவை.
சதாபிஷேகம் அறுசுவை சதாபிஷேகம் வச்சு
சாரதா ராகு ஜானகி மாமி சால்வை.
சதாபிஷேகம்
சதாபிஷேகம் ஆச்சு அவருக்கு. அடுத்தபடியா பூர்ணாபிஷேகம் ஆக போறது. அவர் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அன்னதானம் பண்ண காத்துட்டு இருக்கார். இங்க மட்டும் இல்ல, சில சமாஜம் வெளியில தெரியாம நிறைய பண்ணிட்டு இருக்கார். நம்ம கோபாலகிருஷ்ணன் அமோகமா இருக்கணும், நம்ம குடும்பம் பரமக்ஷேமமா இருக்கணும். எல்லாத்தையும் விட இந்த பஜனை சமாஜம் நம்ம ராமமூர்த்தி பாகர் இங்க வந்திருக்கிற எல்லாருமே தெரியும். ராமமூர்த்தி பாகர் நிச்சயமா பஜனை பண்ணிட்டு இருக்கிற ஆத்துல நம்ம சிவசுப்பு மாமா அதை விட ரொம்ப டாப்பா பண்ணிட்டு இருக்கார்.
நீங்க போடணுமா?
ஜானகி மாமி அவ்வளவு தூரம் வயசான காலத்திலையும் உடம்பு முடியாம இந்த இதுக்கு வந்ததே
ஆமா, கால் தான் முடியல.
அப்புறம் என்ன ஏதோ ஒரு வயசு வேணும் ரைட். அதனால முதல்ல இதை ஆரம்பிச்சு இகேஎஸ் பாகவர் ஆரம்பிச்சார். அதை தொடர்ந்து நம்ம சிவசுப்பு மாமா ரொம்ப சப்போர்ட் பண்றார். பாஸ்கர பாகவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார். அப்புறம் நம்ம எல்லாத்தையும் விட கல்யாணி மாமி ஒரு காமாட்சி மண்டியில் ஆரம்பிச்சு அந்த மாமிக்கு ரொம்ப கிராண்டா பண்ணிட்டார். இந்த வருஷம் பெரிய பாகவதா மேலா எல்லாம் கை தட்டி கொஞ்சம் உட்கார இடம் போடல. அடுத்த வருஷம் பெரிய மண்டபம் மாத்துருவோம். அது மகாநாளமா. அதை தவிர நம்ம ராகவை சாரதா ராகவின்னு விஜி கணேசன் ஞானபீடம் அவர் வந்து ரொம்ப அவரை பத்தி நான் வெளியில சொல்லக்கூடாது, எங்களுக்கு பந்துக்கள் தான். இருந்தாலும் அவரை பத்தி ரெண்டு வார்த்தை நாங்கள் எனக்கு தெரியாது, மெட்ராஸ்ல பார்த்தேன் எதேச்சி அவரை. ஆமா எங்க கிடைச்சிருக்குங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னார். அவர் இந்த குழந்தைக்கு வர முடியல. அந்த குழந்தைக்கு நம்ம ராதாகிருஷ்ண பக்த சமாஜத்தில் இந்த பாராட்டு கொடுக்க போறோம். முன்னாடியே சொல்லிட்டு அவர்கிட்ட. அதனால அதுக்கு வந்துருவான்னு நினைக்கிறேன். அவன் வர முடியல குழந்தைக்கு. அதனால அவன் மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் அதை வாங்கிக்கிறா, ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. ராமூர்த்தி பாதர் நித்தியம் பஜனை. நம்ம பாஸ்கர் உடம்பே முடியலம்மா, நடக்க முடியலம்மா. நான் சொல்லிட்டேன், முதல்ல சொல்லிட்டேன். இங்கே அதை தவிர இன்னொரு சமாஜம் இந்த மூணு மண்டலியுமே இருக்கா. காமாட்சி மண்டலி, துர்கா மண்டலி, மங்களாம்பா மண்டலி. அத்தனை பேர் ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்கல, எல்லாருமே பார்த்துருக்கா. மாதர மண்டலி. அதனாலதான் நான் பஜனையில போடும்போது மாதர மண்டலியும் போட்டு விடுறேன். ஏன்னு கேட்டா ஓ ஏன் மண்டலி போடல, ஓ மண்டலி இன்னும் பகவான் நாம எல்லாருமே சொல்லணும். இதை அனுசரிச்சு நம்ம விஜி கணேசன் ரெண்டு வார்த்தை பேசுவார். கண்ணன் பாகவதர் மேல மேல அமோகமா இருக்கணும். ராமூர்த்தி பாகவர் மாமா பேசுனார், ராமூர்த்தி பாகவர் ரெண்டு வார்த்தை பேசுவார்.
ஹரே
எல்லாரும் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் மண்டலின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். மகாமகத்திற்கு பெயர் போன நமது கும்பகோணத்தின் மகுடத்தில் மேலும் இரண்டு மாணிக்க கற்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு சார்பில் அளிக்கப்படும் கலைமாமணி விருது நம் நகரை சேர்ந்த இரண்டு கலைஞர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நாம சங்கீர்த்தனம் மற்றும் இசைத்துறையில் சிறப்பாக பணியாற்றி வரும் திரு டைகர் சுப்பிரமணிய பாகவதருக்கும் இசை பணி செய்யும் திருமதி சாரதா ராகவ் அவர்களுக்கும் வழங்கப்பட்டது.